ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to T N P S C Ulagam. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்துட்டிங்கன்னா, இந்திய அரசியலமைப்பின் முகவுரை. நம்மளுடைய சிலபஸில் வந்து ஃபஸ்ட்டு இந்திய இந்திய அரசியலமைப்பு உருவாக்கம், அதுக்கப்புறம் சாப்டர் அடுத்த சாப்டர் வந்து முகவுரை இருக்கும். நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோவில் இந்திய அரசியலமைப்பு எவ்வாறு உருவாகிச்சு, அதோட வரலாறு என்ன, ஹிஸ்ட்ரி என்னங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருந்தோம். யார் யார் அது வ நம்மளோட இந்திய அரசியலமைப்பு உருவாக காரணமாக இருந்தாங்க, நம்மளோட அரசியலமைப்பு யார் யார் உருவாக்குனாங்க, அதுக்காக என்ன ஒரு டீம் அவங்க வந்து ஃபாலோ பண்ணாங்க, எத்தனை நாடுகள் போய் எந்தெந்த நாட்டிலேருந்து என்னென்னலாம் எடுத்து நம்மளோட இந்திய அரசியலமைப்பு உருவாக்குனாங்கங்கிற எல்லாமே இதுக்கு முன்னாடி வீடியோவில் நம்ம பார்த்துருந்தோம். இந்த வீடியோவில் அதுக்கு அடுத்த சாப்டர் முகவுரை, முகவுரையை பற்றி பார்க்க போகிறோம். இதுவும் நம்மளுடைய சிலபஸில் உள்ள ஒரு முக்கியமான சாப்டர் தான். இதில் வந்து எப்போவுமே கொஸ்டின் கேட்டுகிட்டே தான் இருப்பாங்க. இதில் உள்ள ஒவ்வொன்றுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் பதிமூணு நம்ம பார்த்தோம் இல்லையா, இந்திய அரசியல் அரசியலமைப்பு நமக்கு வேணும் அப்படின்னா அதுக்கு ஃபஸ்ட் நம்ம ஒரு அரசியல் நிர்ணய சபை ஒன்று வேணும் அப்படி சொல்லி அந்த அரசியல் நிர்ணய சபை க்ரியேட் பண்ணியிருப்பாங்க. அதில் வந்து கூட்டங்கள் நடக்கும். டிசம்பர் ஒம்பது, டிசம்பர் பதினொன்று, டிசம்பர் பதிமூணு அப்படி சொல்லிட்டு கூட்டங்கள் நடக்கும். டிசம்பர் ஒம்போதில் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, தற்காலிக தலைவரை தேர்ந்தெடுத்திருப்பாங்க, சச்சிதானந்த சின்ஹா. அடுத்து அடுக்கு அடுத்து டிசம்பர் பதினொன்றில் வந்து டாக்டர் ராஜேந்திர பிரசாத்தை நிரந்தர தலைவராக போட்டிருப்பாங்க. துணைத் தலைவராக வி டி கிருஷ்ணமாச்சாரியும் ஹச் சி முகர்ஜியையும் போட்டிருப்பாங்க. இது எல்லாமே பார்த்துருந்தோம். டிசம்பர் பதிமூணாம் தேதி என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, நேரு, நம்மளுடைய ஜவஹர்லால் நேரு அவங்க வந்து அவங்கள வந்து எழுதின ஒரு குறிக்கோள் தீர்மானத்தை முன்மொழிஞ்சிருப்பாங்க. இந்த குறிக்கோள் தீர்மானம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஜான்வரி இருபத்தி ரெண்டில் நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பின் முகவுரையாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் பதிமூணு அந்த அரசியலமைப்பு நிர்ணய சபை கூட்டம் மூன்றாவது கூட்டத்தில் ஜவஹர்லால் நேரு வந்து முன்மொழிஞ்சிருப்பாங்க குறிக்கோள் தீர்மானத்தை. அந்த குறிக்கோள் தீர்மானம் முகவுரையாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது எப்போன்னு பார்த்துட்டிங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜனவரி இருபத்தி ரெண்டு. ஓகேவா? அப்புறம் முகவுரையை வந்து நம்ம அரசியலமைப்பின் திறவுகோல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு வந்து அரசியலமைப்பில் இருக்கக்கூடிய அந்த முகவுரை அமெரிக்க அரசியலமைப்பை மாதிரியாக கொண்டது தான். நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பிலே ஒவ்வொரு பகுதியும் நம்ம ஒவ்வொரு நாட்டிலேருந்து எடுத்திருப்போம் இல்லையா, அதே மாதிரி முகவுரை வந்து அமெரிக்க அரசியலமைப்பின் மாதிரியை யூ பார்த்து தான் நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு முகவுரை இருக்கும். நமக்கு ஒரு முகவுரை தேவை. எப்படி ஒரு புக்குன்னு எடுத்துட்டோன்னா அந்த புக்குக்கு முன்னாடி முன்னுரை அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அந்த புக்குக்குள்ளே என்னெல்லாம் இருக்கும், அது என்ன பேஜில் இருக்குது, அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க இல்லையா. அதே மாதிரி நமக்கும் நம்மளுடைய இந்திய அரசியலமைப்புக்கு ஒரு முன்னுரை தேவை, முகவுரை தேவை அப்படின்னு சொன்னது யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா ஜவஹர்லால் நேரு தான் சொல்லியிருப்பாங்க.
முகவுரையின் வாசகங்கள் இது ரொம்ப முக்கியம். நம்மளுடைய முன்னுரையில் என்னென்ன என்னென்ன வாசகங்கள் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்திய மக்களாகிய நாம் இந்தியாவை ஒரு இறையாண்மை மிக்க சமதர்மம் சார்ந்த மதசார்பற்ற மக்களாட்சி குடியரசு அமைக்கவும், அதன் குடிமக்கள் அனைவருக்கும் சமூக பொருளாதார அரசியல் நீதி கிடைக்கவும், சிந்தனையில் சிந்தனையை வெளிப்படுத்துவதில், நம்பிக்கையில், பற்றார்வத்தில் மற்றும் வழிபாட்டில் சுதந்திரமும், தகுதி நிலையில் மற்றும் வாய்ப்பில் சமத்துவம் உறுதியாக அனைவருக்கும் கிடைக்கச் செய்யவும், தனி ஒருவரின் மாண்புக்கும் சகோதரத்துவத்தை அனைவரிடத்தில் வளர்க்கவும், நாட்டின் ஒற்றுமைக்கும் ஒருமைப்பாட்டுக்கும் உறுதியளிக்கும் விழுமிய முறைமையுடன் உறுதியேற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறாம் நாளாகிய இன்று நம்மளுடைய அரசியலமைப்பு நிர்ணய சபையில் இவ்வரசியலமைப்பை ஏற்று சட்டமாக ஏற்றி நமக்கு நாமே வழங்கி கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய முகவுரையில் உள்ள வாசகங்கள் இருக்கு. நம்ம அன்னைக்கு பார்த்துருந்தோம் இதுக்கு முன்னாடி வீடியோவில். நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டது எப்போன்னு பார்த்துட்டிங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறு அன்னைக்கு தான் ஏற்றுக்கொண்டிருப்பாங்க. நடைமுறைக்கு வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜான்வரி இருபத்தி ஆறில் நடைமுறைக்கு வந்திருக்கும். அந்த ஜான்வரி இருபத்தி ஆறு தான் நம்ம இப்போ குடியரசு நாளாக நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். ஓகேவா? இதில் வந்து இந்த ப்ளூ கலரில் கொடுத்துருக்கேன் இல்லையா, குடியரசு, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம், இந்த வார்த்தைகள்லாம் எப்போ நம்ம வந்து எதுனா என் எப்போ நம்ம சேர்த்துக்கிட்டோம்னு பார்த்துட்டிங்கன்னா பிரெஞ்சு புரட்சி தாக்கம். பிரெஞ்சு புரட்சி தாக்கத்திலிருந்து நம்ம சேர்த்துக்கிட்டது. பிரெஞ்சு புரட்சிக்கு அப்புறம் நம்ம வந்து நம்ம எப்படி இருக்கணும், எல்லாட்டையும் அன்பாக இருக்கணும், சகோதரத்துவமாக இருக்கணும், சமத்துவமாக இருக்கணும், சுதந்திரமாக இருக்கணும், இந்த மாதிரிலாம் நம்ம இருக்கணும் அப்படி சொல்லிட்டு நம்ம எதனால எதன் மூலமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னு பார்த்துட்டிங்கன்னா பிரெஞ்சு புரட்சியின் தாக்கத்தினால தான் நம்ம இந்த இந்த வார்த்தைகளை நம்ம ஆட் பண்ணியிருந்தோம் முகவுரையில். ஓகேவா? அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா முகவுரை இது வரைக்கும் ஒரே ஒரு முறை தான் திருத்தம் பண்ணப்பட்டிருக்கு. இது ரொம்ப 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 முக்கியமான ஒரே ஒரு முறை தான் திருத்திருக்கோம். எப்போன்னு பார்த்துட்டிங்கன்னா நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறாம் ஆண்டு நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தில் தான் நம்ம திருத்திருப்போம். திருத்தி அதில் என்ன திருத்தம் பண்ணியிருப்போம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா நம்மளுடைய முகவுரையில் சமதர்மம், மதச்சார்பின்மை, ஒருமைப்பாடுங்கிற மூணு வார்த்தையை ஆட் பண்ணியிருப்போம். எத்தனாவது சட்ட திருத்தம்? நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறாம் ஆண்டு. இந்த சட்ட திருத்தத்தில் நம்ம என்ன திருத்தம் பண்ணியிருப்போம், முகவுரையில் என்ன திருத்தம் பண்ணியிருப்போம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா சமதர்மம், மதச்சார்பின்மை, ஒருமைப்பாடு, இந்த மூணு வார்த்தை நம்ம ஆட் பண்ணியிருப்போம். அடுத்து பாருங்க, முகவுரை பற்றிய புகழுரைகள். நம்மளுடைய முகவுரையை யார் யார் என்னென்ன சொன்னாங்க, எப்படி புகழ்ந்தாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். நமது நீண்ட நாள் கனவை முகவுரை பிரதிபலிக்கிறது. நம்மளுடைய நீண்ட நாள் கனவு அப்படின்னா நம்மளோட கனவு என்ன? நம்ம எல்லாரும் சுதந்திரமா இருக்கணும், சமத்துவமா இருக்கணும், சகோதரத்துவமா இருக்கணும், மதசார்பற்ற நாடா இருக்கணும் அப்படிங்கிறத நம்மளுடைய கனவு. இந்த கனவு வந்து நம்மளுடைய முகவுரையை பிரதிபலிக்குது அப்படின்னு சொல்லி சொன்னவங்க யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர்.
அரசியலமைப்பின் இதெல்லாம் ரொம்ப முக்கியம். இது ப்ரீவியஸ் இயரில் வந்து கேட்ட கொஸ்டின். ப்ரீவியஸ் இயரில் இது வந்து கேட்டிருக்காங்க. யார் யார் என்னென்ன வார்த்தை சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அரசியலமைப்பின் பெரும் மதிப்பு வாய்ந்த பகுதி அல்லது அரசியலமைப்பின் ஆன்மா, வழிகாட்டி, சொற்களஞ்சியம், ஊன்றுகோல், அணிகலன் போன்றது முகவுரை. மேலும் முகவுரையை கொண்டு அரசியலமைப்பு மதிப்பீடு செய்யப்படுகிறது அப்படின்னு சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா தாகூர் தாஸ் பார்கவா. இவங்க தான் சொல்லியிருப்பாங்க. அதுக்கடுத்து வழக்குகளின் சொர்க்கமே முகவுரை அப்படின்னு சொன்னது சர் வில்லியம் ஐவர் ஜென்னிங்ஸ். இதில் வந்து ஷார்ட்கட்டாக எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா சொர்க்கம்ங்கிற வார்த்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. அஞ்சு பேர் சேர்ந்தாங்கன்னா நல்லா அரட்டை அடிப்பாங்க, சொர்க்கம் மாதிரி இருக்கும். அப்போ சொர்க்கம் முகவுரை அப்படின்னு வந்துச்சுன்னா வில்லியம் ஐவர் ஜென்னிங்ஸ். அரசியலமைப்பின் அடையாள அட்டை போன்றது முகவுரை. இதில் இந்த அடையாள அட்டைங்கிற வார்த்தையை கீவேர்டாக வச்சுக்கோங்க. யா சொன்னது யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா என் ஏ பல்கிவாலா. அடையாள அட்டை பல்கிவாலா. நம்ம பல்லுவலின்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட போனோம்னா அவங்க வந்து நம்மளோட அடையாள அட்டை கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். நமது இறைமை வாய்ந்த மக்களாட்சி குடியரசின் ஜாதகமே முகவுரை. ஜாதகம், இதில் வந்து நம்ம ஜாதகம்ங்கிற வார்த்தை ஞாபகம் வச்சுக்கலாம், கீவேர்டாக வச்சுக்கலாம். ஓம் மூஞ்ச பார்த்தே ஜாதகம் நான் சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி முன்சி ஜாதகம்னு வந்தால் கே எம் முன்சி. இந்திய அரசியலமைப்பின் திறவுகோல் முகவுரை அப்படின்னு சொன்னவங்க வந்து எர்னஸ்ட் பார்க்கர். ஏதோ ஒன்று திறந்தாதான் நம்ம பார்க்க முடியும். இப்போ கதவை திறந்தாதான் நம்ம வீட்டுக்குள்ளே போக முடியும், பார்க்க முடியும். அப்போ திறவுகோல் பார்க்கர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நமது அரசியலமைப்பின் முகவுரை ஐக்கிய அமெரிக்க நாட்டின் அரசியலமைப்பு போன்று இருக்கு. ஆமா, ஏன்னா நம்ம அமெரிக்கா நாட்டின் அரசு அமெரிக்க அரசியலமைப்பில் அங்கே அதில் உள்ள முகவுரையை மாதிரியாக கொண்டு தான் நம்ம இந்திய அரசியலமைப்பு முகவுரை இருக்குது இல்லையா. இருப்பினும் அதை விட சிறப்பானதாக இந்திய முகவுரை உள்ளது. நமது அரசியலமைப்பின் உயிர் நாடியாக முகவுரை உள்ளது. இது நமது அரசியல் சமூக அமைப்பை விளக்குகிறது. இதுல வந்து உயிர் நாடிங்கிற வார்த்தை தான் இதுக்கு ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்காங்க. அந்த வார்த்தையை வந்து நம்ம கீவேர்டாக யூஸ் பண்ணிக்கலாம். உயிர் நாடி ஹிதயத்துல்லா. நம்மளுக்கு இதயம் இருந்தால் தான் உயிர் இருக்கிறதா அர்த்தம். இதயம் வந்து ஒர்க் பண்ணாதான் உயிர் இருக்கிற அர்த்தம். அப்போ இதய ஹிதயத்துல்லா வந்து உயிர் நாடி அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். இப்படி இவங்கெல்லாம் வந்து நம்மளுடைய முகவுரையை வந்து புகழ்ந்திருக்காங்க. ஓகேவா? எப்போ ஏற்றுக்கொள்ளப்பட்டது, யார் முன்மொழிஞ்சா? ஜவஹர்லால் நேரு வந்து குறிக்கோள் தீர்மானமாக முன்மொழிஞ்சிருப்பாங்க. அதை வந்து ஜான்வரி இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதுல தான் வந்து ஏற்றிருப்பாங்க. ஓகேவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜான்வரி இருபத்தி ரெண்டுல அரசியல் நிர்ணய நிர்ணய சபை ஏற்றிருப்பாங்க. இது வந்து அரசியலமைப்பு திறவுகோல்னு சொல்கிறோம். அமெரிக்க அரசியலமைப்பின் மாதிரியை கொண்டு தான் நம்மளோட இந்திய அரசியலமைப்பின் முகவுரை இருக்குது. அப்புறம் அதில் என்னென்ன வார்த்தைகள் இருக்குது, அதில் எந்தெந்த வார்த்தைகள் வந்து பிரெஞ்சு தாக்கத்தில் வந்து பிரெஞ்சு புரட்சி தாக்கத்தினால நம்ம ஆட் பண்ணோம், எத்தனை முறை திருத்திருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு முறை தான் திருத்திருக்காங்க முகவுரையை.
நாற்பத்தி ரெண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தில் திருத்திருக்காங்க. இதெல்லாம் பார்த்துருக்கோம். யார் யார் நம்ம முகவுரையை சொன்னாங்க, இது எல்லாமே ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸு சேர்ந்தது தான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்டில் தெரியப்படுத்தலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ன ஒரே ஒரு கொஷின் கேட்டுக்கிறேன், இது வரைக்கும் நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பை எத்தனை டைம் திருத்திருக்காங்க? இது வந்து என்னோட கொஸ்டினாக எடுத்துக்கோங்க. இது ஆன்சர் தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. Thank you.